அன்பு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்க தொழில்பதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கர பகவான் சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறார் இந்த சுகஸ்தானத்து சுக்கரன் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் உங்க ராசிப்படி இந்த ஆண்டு முடியறதுக்குள்ளேயே உங்க பிரச்சனைகள் தீர்றதுக்கு ஒரே ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கனாலே உங்க பிரச்சனைகள் தீரும் அது எந்த கோவில்ங்கிறத தெளிவா விரிவா நம்ம சேனல்ல ஏற்கனவே வீடியோ பதிவிட்டு அந்த வீடியோஸ் பார்க்காதவங்க அவசியம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க ரொம்பவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு உங்களுக்கு இருக்கும் அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு செக் பண்ணி பார்த்துக்கோங்க மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய யோக காலகட்டம்னு சொல்லலாம் இந்த சுக்கிர பெயர்ச்சிய ஏன்னா சுகஸ்தானத்துல சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய கிரகமான சுக்கரன் வரார் அதுவும் பூமிக்காரகனான செவ்வாயுடைய வீட்டிலேயே வந்து சஞ்சாரம் செய்யறார் அப்போ யோகம் இந்த காலகட்டத்துல மிக சிறப்பா இருக்கு நீண்ட காலமா ஒரு இடம் வாங்கணும் வீடு கட்டணும் சொந்த வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு கோல்டன் பீரியட்னே சொல்லலாம் வண்டி வாகன யோகம் வீடு கட்டுற யோகம் இடம் வாங்குற யோகம் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு is the madri சகல விதத்திலையும் சூப்பரான காலகட்டம் இது சுகபோகங்களை பெருகிக்கிறதுக்குண்டான காலகட்டம் இது தாய்மீது பாசம் இந்த காலகட்டத்துல மகர ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கும் அமைதியான குடும்ப வாழ்க்கை இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் உங்க ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் உங்க தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும் நல்ல சொகுசான வாழ்க்கை அமையும் வாழ்க்கையில ஒரு முன்னேற்றகரமான காலகட்டம் இது ஐந்தாம் இடம் كاذل ستانم குழந்தைகள் ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் இடத்த அதிபதி பஞ்சமாதிபதி சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சொத்து சேர்க்கை இருக்கும் நிறைய பேர் உங்க குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள் செய்வீங்க நிறைய பொருட்களை சேர்த்து வைக்கணும் சொத்து வாங்கணும் இடம் வாங்கணும் இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும் தாய் மாமனுக்கு நல்ல வளர்ச்சிய கொடுக்க கூடிய அமைப்பு இது குடும்பத்திலையும் நல்ல வளர்ச்சிங்கிறது இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல நிச்சயம் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு இருக்கும் கால்நடை வளர்க்கிறவங்களுக்கும் விவசாயம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இருக்கும் வம்ச விருத்தி குடும்பத்துல குழந்தை விருத்தி இருக்கும் குடும்பத்துல ஒற்றுமை பிறக்கும் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும் நீண்ட காலமா குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது குலதெய்வ கோவிலுக்கு தான தர்மம் செய்யக்கூடிய எல்லாம் ஒரு சிலருக்கு கொடுக்கும் ஒரு சிலர் படிப்புக்காக பயணம் அமைப்புகளை கொடுக்கும் சமுதாயத்துல உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும் தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் இந்த சரியாகும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல படிப்புல இருந்த தேக்க நிலை மந்த நிலை மாறி படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும் அதே மாதிரி பெரியவங்களுக்குமே புத்தி கூர்மை புத்திசாலித்தனம் அதிகரிக்கும் சாஸ்திர ஞானம் அதிகரிக்கும் ஜீவ சமாதி வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் பொதுப்பணி துறைகள்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல உயர்வு கிடைக்கும் மிகப்பெரிய ஒரு அபார வளர்ச்சி காணக்கூடிய காலகட்டம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி கொடுக்கும் தொழில் ஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துல இருக்காரு இல்லையா உள்ளூர்லயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் நீண்ட காலமா வேலை இல்லாம இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும் பிசினஸ் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கு ஒரு சிலர் புதுசா இன்னொரு அடிஷனல் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க பிசினஸ் டெவலப்மெண்ட்காக நிறைய விஷயங்களை இந்த காலகட்டத்துல நிறைய மகர ராசி அன்பர்கள் செய்வீங்க அதில் வெற்றியும் நிச்சயம் கிடைக்கும் பண்ணை சம்பந்தமான தொழில் சேரவங்க கால்நடை வண்டி வாகனங்கள் சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க நீர் சார்ந்த தொழில் சேரவங்க கட்டிடம் சார்ந்த தொழில் சேரவங்க புக் ஸ்டால் வச்சிருக்கவங்க வீடு கட்டி வாடகை விடுறவங்க பூமி இடம் சார்ந்த தொழில் செய்யறவங்க ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க அழகு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க டெக்ஸ்டைல் ஷாப் வச்சிருக்கவங்க உணவுப் பொருட்கள் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க இது மாதிரியான துறைகள்ல இருக்கக்கூடிய மகாராஷ்டிர அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் காதல்லையும் வெற்றி கிடைக்கும் நீண்ட காலமா காதலிச்சுட்டு இருக்கீங்க உங்க காதல பெத்தவங்க கிட்ட சொல்ல முடியாம இந்த இருக்கீங்க எடுத்து சொல்லி சம்மதம் வாங்க கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் ஒரு சிலருக்கு புதிய பெண்களுடைய தொடர்புகளை கொடுக்கும் ஆனாலுமே செவ்வாயுடைய வீட்டுல சுக்கரன் மருந்து இருக்கார் ஆண்களுக்கு காரகனால சுக்கர பகவான் பெண்களுக்கு காரகனால செவ்வாயோடைய வீட்டுல சஞ்சாரம் செஞ்சு இரண்டாம் இடத்துல அமர்ந்து சனியும் தன்னுடைய மூன்றாம் பார்வையா இந்த சுக்கரனை பார்க்கும் காரணத்தினால எதிர்பாலினத்தவர்கிட்ட கொஞ்சம் கவனமா பழக பாருங்க தேவையில்லாத சகவாசங்கள்னால சமுதாயத்துல உங்க பெயருக்கு பங்கம் உண்டாகலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் கிட்ட அளவா பழக பாருங்க நெருக்கம் காட்டாதீங்க ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த சுக்கர பயிற்சி உங்களுக்கு யோகமான காலகட்டமாக தான் இருக்க போது மேக்ஸிமம் சூப்பரான பலன்களை தான் இந்த சுக்கரன் வரும் மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் கொடுக்க போறார் இந்த காலகட்டத்தை முறையா பயன்படுத்திக்கோங்க மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றமொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்